தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திருவாலங்காடு வடாரண்யேஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகம் எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்ப இந்த காணொலியில பார்க்கலாம். திருவாலங்காடு வடாரண்யேஸ்வரர் கோவில் திருநாவுக்கரசர், சுந்தரர், சம்பந்தர் ஆகியோரால் தேவாரம் பாடல் பெற்ற சிவ ஆலயம் ஆகும். இந்த சிவ ஆலயத்தின் மூலவர் வடாரண்யேஸ்வரர், அம்பிகை வண்டார்குழலி. இந்த திருத்தலம் தமிழ்நாடு திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள திருவாலங்காடு என்னும் ஊரில் அமைந்துள்ளது. இங்கு சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். நடராஜ பெருமான் நித்தமும் நடமாடும் ஐம்பெரும் அம்பலங்களில் ரத்தின சபை ஆகும். இறைவனால் அம்மையே என்று அழைக்க பெற்று சிறப்பிக்க பெற்ற காரைக்கால் அம்மையார் தன் தலையால் தன் தலையால் நடந்து வந்து நடராஜ பெருமானின் திருவடியின் கீழிருந்து ஈசனின் ஆனந்த இன்ப வெள்ளத்தில் திளைத்திருக்கும் திருத்தலம்தான் இந்த திருத்தலம். இது அம்மனின் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் காளி பீடமாகும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலத்தில் இந்த திருத்தலத்தில் கும்பாபிஷேக விழா விரைவில் நடைபெற உள்ளது. திருவாலங்காடு திருத்தணி முருகப்பெருமானின் உப கோவிலான வடாரண்யேஸ்வரர் கோவில் திருவாலங்காட்டில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் கோவில் திருப்பணிகள் தற்போது முடிக்கப்பட்டுள்ளது. வரும் பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி காலை ஒன்பது மணிக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த கும்பாபிஷேக விழாவில் தவறாமல் கலந்து கொண்டு சிவபெருமானின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். மீண்டும் ஒருமுறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திருவாலங்காட்டு வடாரண்யேஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகம் வரும் பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி காலை ஒன்பது மணி அளவில் நடைபெற உள்ளது. இந்த தகவல் உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.